ஆன்மீக மாதம் ஆடி, அதில் அம்மன் ஆலயங்கள் கோடி. அந்த வகையில் இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது காஞ்சிபுரம் மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் MARIPUTHUR கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து கொண்டிருக்கும் பிடாரி செல்லியம்மன் ஆலயத்தின் ஆடி மாத திருவிழாவில் அம்மன் திருக்கல்யாண வைபோகத்திற்கு அந்த ஊரோட பூர்வக்குடி அவங்க ஒவ்வொரு குடும்பத்தினராக ஆண்டுக்கு ஒருவர் வீதம் அம்மனை தனது மகளாக பாவித்து திருமணத்திற்கு சீர்வரிசை, அதாவது பொட்டி வரிசை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அதை தான் இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த அம்மன் மாட்டுத்தலையை மான் தலையாக மாற்றிய செல்லியம்மன் அப்படின்னு ஒரு ஸ்தல வரலாறும் உண்டு. அந்த ஸ்தல வரலாற்றை இந்த உண்மை சம்பவம் நடைபெற்றது மூன்றாம் நூற்றாண்டு காலகட்டம் அப்படின்னு ஒரு செவி வழி செய்தி அறியப்படுது. இந்த கிராமத்தை பூர்வீகமாக கொண்ட ஒரு குடும்பத்தினர் என்ன பண்ணுறாங்கன்னா, காட்டு மாடுன்னு நினச்சி ஒரு வளர்ப்பு மாட்டை வந்து வேட்டையாடிடுறாங்க. அவ்வாறு அவங்க வேட்டையாடின அந்த மாட்டோட தலையை அவங்களோட கொல்லைப்புறத்தில் ஒரு கூடையில் வந்து மூடி வைக்கிறாங்க. இந்த சமயத்தில் மாட்டை தவற விட்ட அந்த உரிமையாளர் ஊர் பெரியவர்களோடு வந்து தேடிக்கிட்டு வர்றாரு. அவ்வாறு வரும்போது தான் வந்து இவங்களுக்கு விவரம் புரியுது, நாம் வந்து தவறு செய்துட்டோம், இன்னொருத்தரோட மாட்டை நாம் வந்து வேட்டையாடிட்டோம் அப்படின்னு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க இவங்க இவங்களோட வீட்டு வாசலில் ஒரு வேப்ப மரத்தடியில் ஒரு கல்லை வந்து தன்னோட குலதெய்வம் செல்லியம்மனாக பெயரிட்டு அவங்க எல்லா நல்லது கெட்டதுக்கும் வந்து கடவுளை வழிபடுறதுக்காக அந்த மரத்தை வந்து அவங்க பயன்படுத்துகிறாங்க. அவ்வாறு அந்த மரத்துக்கிட்ட போயிட்டு இவங்க மனமுருகி வேண்டுறாங்க, அம்மா தாயே, நாங்கள் தெரியாமல் தவறு செய்துட்டோம், எங்களுக்கு ஊர் மக்கள் முன்னிலையில் மிகுந்த அவமானமாயிடும், அதனால் நீங்கள் தான் இந்த பிரச்சனையிலேருந்து எங்களை காப்பாற்றணும்னு சொல்லி இவங்க வேண்டிக்கிறாங்க. இவங்களோட பக்தியும் இவங்களோட இதெல்லாம் மெச்சின அம்மன் என்ன பண்ணுறாங்க, அந்த பொதுமக்கள் போயிட்டு அந்த கூடையை திறக்கும்போது எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம் என்னென்னா, மாட்டுத்தலை வந்து அங்கே மான் தலையாக காட்சி அளிக்குது. வியப்பில் ஆழ்ந்து போன இந்த குடும்பத்தினர் அம்மனுக்கு வந்து மனதார வந்து விழா எடுத்து ஒரு நன்றி தெரிவிக்கிறாங்க. அவ்வாறு அவங்க நன்றி தெரிவிக்கும் போது அந்த மரத்துலேருந்து ஒரு அசரீரி குரல் ஒலிக்குது. நான் வந்து இந்த ஊரை காவல் தெய்வமாக எப்பவும் காப்பாற்றிக்கிட்டே இருக்கிறேன், இனிமேலும் அதை தான் நான் செய்ய போகிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னோடய சிலை இந்த பூமிக்கடியில் இந்த திசையில் இந்த இடத்துல புதையுண்டு கிடக்குது, அதை நீங்கள் தோண்டி எடுத்து எனக்கு வந்து கோயில் கட்டுங்க. ஆண்டுதோறும் வந்து ஆடி மாதம் இரண்டாவது செவ்வாய்க்கிழமையில் எனக்கு வந்து விழா எடுக்கணும். நான் இந்த கிராமத்தில் பிறந்த ஒரு பொண்ணு, அதனால் நீங்கள் தாய் வீட்டு சீதனமாக வந்து எனக்கு இந்த மாதிரி வரிசை சாமான்கள்லாம் வந்து கொண்டு வந்து சேர்த்து அதுக்கப்புறமா தான் என்னோடய கல்யாண வைபவம் நடைபெறணும் ஆண்டுதோறும் சொல்லி ஒரு அசரீரி வாக்கு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த தொலைஞ்சு போன மாட்டையும் அந்த உரிமையாளருக்கு திரும்ப கிடைக்க செய்ததாகவும் முன்னோர்கள் சொல்ல கேட்டு அடுத்தடுத்த தலைமுறைகள் வாயிலாக இந்த செய்தி வந்து அறியப்படுது. அந்த சம்பவத்திலிருந்து தான் மாட்டு தலையை மான் தலையாக மாற்றிய பிடாரி செல்லியம்மன் அப்படின்ற பெயர் காரணமும் வந்ததாகவும் சொல்கிறாங்க. மான்களை கொல்வது இப்போ சமீபத்த காலகட்டங்களில் தான் வந்து அது ஒரு குற்றச்செயலாக வந்து பார்க்கப்படுது. நான் சொல்கிறது பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால், அதனால் யாரும் அந்த விவாதத்துக்கு போக தேவையில்ல. அதுக்கப்புறம் இந்த ஊர் மக்கள் இதை இன்னமும் அந்த பரம்பரையை சேர்ந்தவர்கள் இந்த அம்மனுக்கு வரிசை எடுக்கக்கூடிய இந்த பொட்டி வரிசை இந்த வைபவம் ஆண்டுதோறும் நடைபெறுது. இதை பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க மதுராந்தகம் பஸ் நிலையம் வந்தாலே சிறப்பு பேருந்துகள்லாம் இயக்கப்படும் இந்த திருவிழா காலங்களில். மற்ற சாதாரண நாட்களில் நீங்கள் ஏதாவது ஒரு தனியார் வாகனங்கள்லையும் சென்று இந்த அம்மனை தரிசிக்கலாம். மீண்டும் நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நாகம் போலாடி நவகாளியே வாரும் அம்மா, பம்பை சத்தம் கேட்டு பார்வதியே வாரும் அம்மா. சாம்பிராணி வாசகியே சடதியிலே வாரும் அம்மா, சமயபுரமாரி சங்கரியே வாரும் அம்மா. ஆயிரம் கண் பார்த்திருப்பா ராஜகாளிதா, அண்டமெல்லாம் காத்திருப்பா வீரகாளிதா, ஏத்திலையில் குடியிருப்பாள் வேதவல்லிதா, வேண்டும் வரம் தந்திடுவாள் ஞானவல்லிதா. கோலவிழியம்மா ராஜகாளியம்மா பாளையத்தாயம்மா பங்காரு மாயம்மா முத்துமாரியம்மா பத்ரகாளியம்மா முண்டக்கன்னியம்மா எங்கள் சென்னியம்மா குங்கும கோதைய அன்னைய சோதைய செந்தூர தெய்வானை சிங்கார பூபதி அன்னை விசாலாட்சி சௌடாம்பா விருப்பாட்சி சுந்தர நீலிய சௌந்தர மாலிய வள்ளியம்மா எங்கள் அல்லியம்மா தங்க செல்லியம்மா செல்ல கொல்லியம்மா அடி அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா அருள் முப்பாத்தம்மா அனல் வெப்பாத்தம்மா சிங்காரி ஒய்யாரி சங்கரி உமையம்மா மண்மாரி.
நடல சுடலவனம் தாயே நடல சுடலவனம் தாயே நடுச்சுடல தில்லைவனம்.
நடல சுடலவனா தாயே நடு சுடல தில்லவனா.
தில்லைவனத்தை விட்டு தில்லைவனத்தை விட்டு நீ திரும்பி வர
விலகு விலகு அம்மா வர்றா விலகு விலகு, எகிரி வர்றா துள்ளி வர்றா ஆவேசமா ஆடி வர்றா வழிமறிச்சி நாம நின்னா கோவப்படுவா. எகிரி வர்றா துள்ளி வர்றா ஆவேசமா ஆடி வர்றா வழிமறிச்சி நாம நின்னா கோவப்படுவா. அவ துஷ்ட பேய சூனியத்தை மிதிச்சு வருவா, கண் திருஷ்டியிலே நம்மை காக்க ஒதுங்க சொல்லுவா. விலகு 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 அம்மா வர்றா விலகு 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 அம்மா வர்றா விலகு விலகு. எகிரி வர்றா துள்ளி வர்றா ஆவேசமா ஆடி வர்றா வழிமறிச்சி நாம நின்னா கோவப்படுவா. எகிரி வர்றா துள்ளி வர்றா ஆவேசமா ஆடி வர்றா வழிமறிச்சி நாம நின்னா கோவப்படுவா. அவ துஷ்ட பேய சூனியத்தை மிதிச்சு வருவா, கண் திருஷ்டியிலே நம்மை காக்க ஒதுங்க சொல்லுவா. விலகு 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 அம்மா வர்றா விலகு விலகு.
மங்கள மங்கையர் குங்குமம் தங்கிடும் சங்கரி மாரியம்மா, புண்ணிய புவியினில் எண்ணிய யாவையும் தந்திட வேண்டும் மாரியம்மா. மங்கள மங்கையர் குங்குமம் தங்கிடும் சங்கரி மாரியம்மா, புண்ணிய புவியினில் எண்ணிய யாவையும் தந்திட வேண்டும் மாரியம்மா.
ॐ शीतले त्वं जगन्माता, शीतले त्वं जगत्पिता, शीतले त्वं जगद्दात्री, शीतलादी नमो नमः। दशवदनाय विद्महे ज्वालामालाय धीमहि तन्नो महामारी प्रचोदयात्।
சக்தி சக்தி ஓம் சக்தி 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 ஓம் சக்தி சக்தி ஓம் சக்தி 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 ஓம் சக்தி சக்தி ஓம் சக்தி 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 ஓம் சக்தி சக்தி ஓம் சக்தி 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 ஓம்.
நூற்றி எட்டு நாமம் சொல்லி போற்றி பாட வந்தோம், சூலம் பாட்டு சூடம் ஏற்றி வேண்டி உன்னை நின்றோம். நூற்றி எட்டு நாமம் சொல்லி போற்றி பாட வந்தோம், சூலம் பாட்டு சூடம் ஏற்றி வேண்டி உன்னை நின்றோம்.
ஆலயங்கள் கோடி கண்டு ஆளுகின்ற மாறி என்று உனையே பணிந்தோம் அருள் புரிவாய்.
தாயே நீயே தாயே.
சக்தி சக்தி ஓம் சக்தி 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 ஓம் சக்தி சக்தி ஓம் சக்தி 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 ஓம் சக்தி சக்தி ஓம் சக்தி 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 ஓம் சக்தி சக்தி ஓம் சக்தி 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 ஓம்.
நாகவல்லி யோகவல்லி
ஓம் சக்தி ஓம்.
ஏகவல்லி மேகவல்லி ஞானவல்லி மோனவல்லி
ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம்.
காமவல்லி கானவல்லி
ஓம் சக்தி ஓம்.
ஆரவல்லி சூரவல்லி வீரவல்லி வேதவல்லி ராஜவல்லி நீலவல்லி மாயவல்லி லோகவல்லி
ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம்.
வேதமான தேவியே வேம்பிலாடு மாறியே வேற்காட்டு கருமாரி
ஓம் சக்தி ஓம்.
தீயிலாடும் தேவியே தேரிலேறு மாறியே மாங்காட்டு காமாட்சி நாகமாக மாறியே நாடு காக்கும் மாறியே பாளையத்து பவானியே சூறைவிடும் தேவியே சூட்சுமத்து காரியே மலையனூறு அங்காளி
ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம்.
சேலம் கோட்டை மாறியே
ஓம் சக்தி ஓம்.
நேமம் நெமிலி மாறியே
ஓம் சக்தி ஓம்.
கோவை தண்டு மாறியே நாகை முத்து மாரியே காசி கங்கை ஆடுகின்ற தேவி விசாலாட்சியே மாமதுரை மீனாட்சி
ஓம் சக்தி ஓம்.
காமகோடி பீடம் கண்டு ஆடுகின்ற தேவியே ஸ்ரீ காஞ்சி காமாட்சி.
ஓம் சக்தி ஓம். சக்தி சக்தி ஓம் சக்தி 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 ஓம் சக்தி சக்தி ஓம் சக்தி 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 ஓம் சக்தி சக்தி ஓம் சக்தி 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 ஓம் சக்தி சக்தி ஓம் சக்தி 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 ஓம்.
அம்மா நேர்த்தி கடன் தீர்த்து வைக்க நேர்ந்துக்கிட்டு வந்தோம், வேப்பஞ்சேல சூடிக்கிட்டு வீதி ஆடி வந்தோம். நேர்த்தி கடன் தீர்த்து வைக்க நேர்ந்துக்கிட்டு வந்தோம், வேப்பஞ்சேல சூடிக்கிட்டு வீதி ஆடி வந்தோம்.
பாலெடுத்து ஊற்றி நின்று பாதம் தொட்டு வேண்டி நின்று உன்னையே பணிந்தோம் வரம் தருவாய்.
தாயே நீயே தாயே.
சக்தி சக்தி ஓம் சக்தி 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 ஓம் சக்தி சக்தி ஓம் சக்தி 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 ஓம் சக்தி சக்தி ஓம் சக்தி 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 ஓம் சக்தி சக்தி ஓம் சக்தி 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 ஓம்.
ஆதிசக்தி ஜோதி சக்தி வீரசக்தி வேத சக்தி ஞான சக்தி மோன சக்தி யோக சக்தி மாய சக்தி மாமோக சக்தி மூல சக்தி கால சக்தி சூல சக்தி தாயே ஏக சக்தி நாக சக்தி யோக சக்தி மோட்ச சக்தி ஆனைமலை தேவியே ஆதரிக்கும் மாரியே மாசாணி தாயாரே ஆனைக்காவில் உறைந்திடும் ஆஸ்தான மாரியே அகிலாண்ட ஈஸ்வரியே வீரபாண்டி தேவியே வேண்டியாடும் மாரியே கௌமாரி தாயாரே வீராம்பட்டினம் மாரியே வீரமுள்ள மாரியே எல்லை முத்து மாரியே ராஜகாளி அம்மனே கோலவிழி அம்மனே சாலை வாழி அம்மனே நீலகேசி அம்மனே யோக பீடநாயகியே குழல்வாய் மொழி அம்மையே திருவாரூர் கமலாம்பா ஆதிபராசக்தியான மேல்மருவூர் தேவியே பங்காரு காமாட்சி.
சக்தி சக்தி ஓம் சக்தி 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 ஓம் சக்தி சக்தி ஓம் சக்தி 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 ஓம் சக்தி சக்தி ஓம் சக்தி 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 ஓம் சக்தி சக்தி ஓம் சக்தி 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 ஓம்.
அம்மா ஆடி மாசம் கூழ் படைக்க ஆசையாக வந்தோம், ஏற்க வேண்டும் பார்க்க வேண்டும் வாசல் வந்து நின்றோம். ஆடி மாசம் கூழ் படைக்க ஆசையாக வந்தோம், ஏற்க வேண்டும் பார்க்க வேண்டும் வாசல் வந்து நின்றோம்.
மாறி மழை வேண்டும் என்று மாறி உன்னை வேண்டி நின்று உன்னையே பணிந்தோம் மனம் குளிர்வாய்.
தாயே நீயே தாயே
சக்தி சக்தி ஓம் சக்தி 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 ஓம் சக்தி சக்தி ஓம் சக்தி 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 ஓம் சக்தி சக்தி ஓம் சக்தி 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 ஓம் சக்தி சக்தி ஓம் சக்தி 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 ஓம்.
நாச்சியம்மா பேச்சியம்மா ஆச்சியம்மா பச்சையம்மா ஆலயம்மா சோலையம்மா தாமரையம்மா சோனியம்மா ஆடியம்மா கோடியம்மா மாரியம்மா மாலையம்மா காளியம்மா காசியம்மா ஜோதியம்மா சூலியம்மா கீழவேலூர் தேவியே தீர்த்தமாடு மாரியே ஸ்ரீவனமுலை நாயகியே சீர்கொடுக்கும் மாரியே சிவலப்பேரி தேவியே ஸ்ரீ துர்கா தேவியளே தாயாமொழி மாரியே காவல் செய்யும் தேவியே முப்புடாதி அம்மனே வேலூராளும் மாரியே வேதம் போற்றும் தேவியே சோலாபுரி நாயகியே தேனாண்டாள் தேவியே தாட்சாயணி தேவியே நாராயணி தேவியே நீலாம்பிகை தேவியே மண்டை காட்டு தேவியே ஸ்ரீ பகவதி அம்மையே செங்கண்ணூர் பகவதியே சோட்டானி கரையினிலே காட வந்த தேவியே ஸ்ரீ பகவதி தாயாரே.
சக்தி சக்தி ஓம் சக்தி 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 ஓம் சக்தி சக்தி ஓம் சக்தி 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 ஓம் சக்தி சக்தி ஓம் சக்தி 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 ஓம் சக்தி சக்தி ஓம் சக்தி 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 ஓம்.
அம்மா நாகப்புத்தில் நீ இருக்கும் சேதி கேட்டு வந்தோம், நாடு காக்கும் மாறி என்று பூசை செய்து நின்றோம். நாகப்புத்தில் நீ இருக்கும் சேதி கேட்டு வந்தோம், நாடு காக்கும் மாறி என்று பூசை செய்து நின்றோம்.
வாக்கு ரெண்டு நீட்டி நின்று வாக்கு கூறும் தோற்றம் கண்டு உன்னையே பணிந்தோம் நடம் புரிவோம்.
தாயே நீயே தாயே
சக்தி சக்தி ஓம் சக்தி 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 ஓம் சக்தி சக்தி ஓம் சக்தி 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 ஓம் சக்தி சக்தி ஓம் சக்தி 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 ஓம் சக்தி சக்தி ஓம் சக்தி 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 ஓம்.
அதுதான் லாஸ்டா கையை வச்சு விட.
ராஜகன்னி மாயக்கன்னி நாகக்கன்னி மச்சக்கன்னி
ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம்
அம்மாவி பொம்மாயி
ஓம் சக்தி ஓம்
அழகாயி பரவாயி அம்மா வெள்ளியம்மா திலகம்மா
ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம்
அல்லியம்மா செல்லியம்மா தாயே கொல்லியம்மா வள்ளியம்மா அம்மா சென்னியம்மா கன்னியம்மா
ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி
குலசை வாழும் தேவியே குங்குமத்து காரியே முத்தாரமா தேவியே, குடந்தை வாழும் தேவியே காக்கும் திரிசூலியே பிரத்யங்கரா தேவியே, பக்தருக்கு காவலே அனக்காவூர் தேவியே பச்சையம்மா தேவியே,
ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம்.
திருவக்கரை காளியே உக்ரமான தேவியே வக்ரகாளி அம்மனே,
ஓம் சக்தி ஓம்.
படவேட்டு அம்மனே, அம்மா வெட்டுவானம் அம்மனே, தாயே தெப்பக்குளத்து அம்மனே, அம்மா பண்ணாரி அம்மனே,
ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம்.
புன்னை நல்லூர் தேவியே முத்துமாரி அன்னையே கண்ணபுர தேவியே,
ஓம் சக்தி ஓம்.
பண்ணைபுரத்து மாரியே ஸ்ரீபத்ர காளியே சரணமம்மா மாரியே.
ஓம் சக்தி ஓம். சக்தி சக்தி ஓம் சக்தி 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 ஓம் சக்தி சக்தி ஓம் சக்தி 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 ஓம் சக்தி சக்தி ஓம் சக்தி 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 ஓம் சக்தி சக்தி ஓம் சக்தி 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 ஓம்.
அம்மா பூங்கரகம் ஏந்திக்கிட்டு நாங்க ஓடி வந்தோம், ஆட்டம் போட்டு கூட்டமாக தீ மிதிச்சு வந்தோம். பூங்கரகம் ஏந்திக்கிட்டு நாங்க ஓடி வந்தோம், ஆட்டம் போட்டு கூட்டமாக தீ மிதிச்சு வந்தோம்.
மாலை கட்டி சாத்தி நின்று நேரில் வந்து பேசு என்று உனையே பணிந்தோம் அருள் புரிவாய்.
தாயே நீயே தாயே அம்மா.
சக்தி சக்தி ஓம் சக்தி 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 ஓம் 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 சக்தி சக்தி ஓம் சக்தி சக்தி சக்தி.